Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
seeman அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வார்த்தையை விட்டுட்டார், கொஞ்சம் கோபமாயிட்டாரு அப்படின்றத மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் ஆயிடுச்சு. அவர் நிறைய கண்டென்ட்டை சொல்கிறார், ஆனால் இப்போ அதெல்லாம் மறந்துட்டாங்க.
மரம்.
இதை வந்து ஒரு பெரிய விவாதமாக ஆக்கிட்டாங்க.
ஆமாம், பார்த்தேன் அந்த ப்ரெஸ்
உனக்கு என்ன தம்பி பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம் சொல். ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணுமா? தேர்தல் ஆணையம் சொல்றதா? தள்ளி வாங்கிட்டு வா, இங்கிட்டு வா நீ முதல்ல. ஏய், தேர்தல் ஆணையம் அரசு நடத்துதா? அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா? உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டா. நீ மரியாதை கேள்வி கேளுடா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கேட்க கத்துக்கிட்டு போடா. ஆளே மயிரி. ஒரு பத்திரிக்கையில் ஏய், ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாடா நீ. ஆளு மொகரையும் பாரு. போடாங்க.
பார்த்தேன் அந்த ப்ரெஸ் மீட் பார்த்தேன். அது முதல் கேள்வி வே வேறு இந்த நிதி மெட்ரோ இது சம்மந்தமான போது அப்போவுமே ஒரு எரிச்சல் ஆகுது. அதன் பிறகு ரெண்டாவது கேள்வி திரும்ப மறுபடியும் எஸ்ஐஆர் சம்மந்தமான இதில் இவர் வந்து திமுக குற்றம் சாட்டுறாரு, திமுக வந்து நடிக்குது அப்படின்னு, அதாவது எதிர்க்கிற மாதிரி நடிக்கிறாங்க, செயல்படுத்துகிறாங்க, ஊழியர்களை வச்சு செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது.
ம்
அதுக்கு அவன் அந்த அந்த நிருபர் வந்து அவர் வந்து தர்க்கம் இது பண்ணுறார். அதில் வாக்குவாதமாக மாறுது. seeman அவர்கள் கொஞ்சம் வார்த்தைகளை விடுறார். இதை நம்ம ஆரம்பத்திலிருந்தே வந்து சொல்கிறோம்.
இது தனி வீடியோவே நீங்கள் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன்.
தனியாக வீடியோவே போட்டோம்னு நினைக்கிறேன். சீமானுக்கு எச்சரிக்கைன்னு ஒரு வீடியோ போட்டோம்.
ஆமாம்,
இது இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த துறையில் இருக்கிறனால நமக்கு வந்து நம்ம சொல்கிறோம், அதை முன்னுணர்ந்து சொல்கிறோம் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது. seeman இதுவும் கூட ஒன்றும் கிடையாது. இப்போ நான் நேற்று நடந்தது கூட ஒன்றும் கிடையாது, அது சாதாரணமாக தான் இருக்குது. சீமானை இன்னும் இன்னும் மீண்டும் மீண்டும் வெறியேற்றுவார்கள், குறிவைப்பார்கள், சீமானை கோமாளியாக்குவதற்கான எல்லா முயற்சியும் செய்வார்கள். அது தொடரும். இப்போ நேற்று நடந்த சம்பவத்தில் நம்ம ஒரு ஜெர்னலிஸ்ட்டாக ஒரு மே பத்திரிகை துறை சார்ந்தவராக பார்த்தா seeman அவர்கள் அதை அந்த அளவுக்கு போயிருக்க வேண்டியதில்லை, இது அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு தம்பி மன்னிச்சுக்கப்பா, எனக்கு உனக்கு உனக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்னு கடந்து போயிருக்கலாம். அதை செய்யலாம். அந்த பண்பு அவசியமானது. seeman இதை வந்து நம்ம சொல்கிறது வந்து naam tamilar தம்பிமார்களுக்கு இதை புரிஞ்சு கொள்றதுக்குள்ள சக்தி இல்லைன்னா கூட கேட்டுக்காங்க. சீமானை இப்படி வெறியேற்றி தூண்டி விட்டு திரும்ப சிக்கலில் சிக்க வைக்கிறதுக்கான வேலைகள் தான் அவர்கள் செய்வார்கள். அதை seeman அவர்கள் தான் புத்திசாலித்தனமாக கடந்தாங்க. ஏன்னா பத்திரிகையை சந்திச்சு தான் ஆகணும் சார், மீடியாவை சந்திச்சு தான் ஆகணும். ஒரு காலம் இருந்தது seeman அவர்களை வந்து புறக்கணிக்கிற காலம் இருந்தது. ஊடகங்கள் மற்றவையில் வச்சுருந்தது, அதர்ஸில் வச்சுருந்தாங்க, அதர்ஸில் கூட வைக்கலை. அப்படி ஒரு காலம் இருந்தது. அவரே சொல்லுவார், டே என்னடா இது, எங்களையெல்லாம் வந்து போடவே மாட்டீங்களாடா, செய்தி போட மாட்டீங்களாடான்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இன்றைக்கு வந்து seeman அவர்களுக்கு நம்ம பாரம்பரிய ஊடகங்களை கடந்து சமூக வலைதளங்கள் வரனால தான் seeman மாதிரியான naam tamilar மாதிரியான கட்சிக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்கிறது. மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கான சாத்தியம் என்னவா இருந்ததுன்னா இந்த சமூக வலைதள ஊடகங்கள் தான். அப்போ இன்னைக்கு வந்து அந்த சமூக வலைதள ஊடகங்களுடைய வெற்றி வேற வழி இல்லாமல் சீமானிடம் கேள்வி கேட்க வேண்டிய, சீமானை பயன்படுத்த வேண்டிய நிர்பந்தம் வந்து இந்த ஊடகங்களுக்கு வருது. இந்த சூழலை உருவாக்குனது சமூக வலைதளங்களோட வெற்றி தான். அதை naam tamilar பிள்ளைகள் சரியாக பயன்படுத்தினார்கள், அதனால் சாத்தியமானது. seeman அவர்களும் அதை சரியாக பயன்படுத்தினார். நீங்கள் பாரம்பரிய ஊடகங்களில், பத்திரிகைகளில், தொலைக்காட்சிகளை காட்ட மாட்டேங்க, ஓடு போ, எனக்கு வந்து இணைய ஊடகம் இருக்குன்னு அதை சிறப்பாக பயன்படுத்தாங்க. இன்னைக்கு சீமானை தவிர்க்க முடியாத இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்குன்னு வைங்களேன். அதன் பிறகு நம்ம ஒரு இடத்த அடைஞ்ச பிறகும் இன்னும் சில விஷயங்களை நம்ம கூடுதலாக கவனமாக இருக்கணும். நீங்கள் வளர்ற வரைக்கும் தான் வந்து போராட்டம், வளர்ந்த பிறகு நிம்மதியெல்லாம் கிடையாது.
ம்
வளர்ந்த பிறகு இன்னும் கூடுதல் போராட்டமாக இருக்கணும், இன்னும் கூடுதல் கவனமாக இருக்கணும். போராட்டத்தும் கூட நெ நிறைஞ்சிரும் உங்களுக்கு. ஒரு இடத்த அடைஞ்சிட்டீங்க, இலக்கு அடைஞ்சிட்டீங்க, அதன் பிறகு அந்த இலக்கு அடைஞ்ச பிறகு இலக்கை தக்க வைக்க வேண்டிய இடத்துல நமக்கு வந்து சில சூட்சுமமான ராஜதந்திர ரீதியாக க கையாளக்கூடிய வித்தைகளை நம்ம வந்து கைவசம் வச்சுக்கணும். நம்ம கீழேருந்து மேலே வரும்போது நம்ம காட்டு பயலாக இருக்கலாம். மேலே ஒரு நாற்காலியில் வந்து உட்கார்ந்த பிறகு அந்த நாற்காலிக்குன்னு ஒரு பண்பு இருக்குது, நாற்காலிக்கான இடம்னு ஒன்று இருக்குது, நாற்காலிக்குன்னு தகுதின்னு ஒன்று இருக்குது. அப்போ அந்த நாற்காலியில் அமரும் போது அதற்கேற்ற மாதிரியான நம்ம நடந்துக்கணும். சீமானவர்கள் எங்கேயோ ஏதோ ஒரு ராவணபுரத்தில் இருக்கிற ஏதோ ஒரு காட்டு பயலாக இருந்தால் என்னன்னாலும் பேசலாம், எதன்ட்டு கடந்து போயிடலாம். seeman அவர்கள் ஒரு தேர்தல் அரசியலில் ஒரு முகமாக இயக்குனராக இயக்குனராக இருக்கும்போது கூட அவர் என்ன பேசிட்டு போயிடலாங்க, போயிடும். ஆனால் ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களை ஒரு தமிழர்களுடைய தேர்தல் அரசியல் கட்சியின் பிரதிநிதியாக ஒரு ஒரு வாக்கு வங்கி அரசியலில் களமாடக்கூடிய ஒரு நபராக இருக்கும்போது அவரை குறிவைத்து அடிக்கத்தான் செய்வார்கள். இதுதான் கலை யதார்த்தம். அதுவும் திமுக மாதிரியான ஒரு நயவஞ்சக கட்சி இதை வந்து செய்யலைன்னு தான் ஆச்சரியம். திமுக அவர்களுடைய மனவாடுக்களையே வந்து விட்டு வைக்காதவர்கள். விஜயகாந்தையும் விட்டு வைக்கல, வைக்கவும் விட்டு வைக்கல, ஏன்னா அவங்க கூட இல்லை. அப்போ விட்டு வைக்காத பட்சத்தில் அவர்களையே வந்து கோமாளிகளாக அவர்களுடைய ஆட்களை ஏவி விட்டு ஊடகங்கள் மூலமாக இல்லை வேற எங்கேயாவது ஒரு மீட்டிங் நடக்கும்போது அங்கே வந்து சலசலப்பு உண்டு பண்ணி இப்படி செய்யக்கூடியவர்கள் தமிழனான தமிழர்களுக்கான அரசியல் நடத்தக்கூடிய சீமானை வந்து விட்டு வைப்பாங்களா? அப்போ சீமானை இப்படி தான் குமைக்கத்தான் செய்வாங்க. இது கேள்வி கேட்ட நபர் வந்து கலைஞர் தொலைக்காட்சியை சேர்ந்தவர், கேள்வி கேட்டவர் அவர் பேர் ராஜீவ், அது பேர். இதை அதை வந்து நான் ஒரு ஒரு மீடியாக்காரராக இருந்து பார்த்தா நான் அதை வந்து தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஒரு கேள்வி கேட்குறேன், சீமானுக்கு பிடித்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு பத்திரிக்கையாரன் கிடையாது. அது naam tamilar கட்சிக்காரன் தம்பிக்காரன் கேட்டு போவான். சீமானுக்கு பிடித்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு பத்திரிக்கையாரன் வேலை கிடையாது. சீமானுக்கு பதில் சொல்ல முடியாத அல்லது seeman அவர்களை திணறடிக்கக்கூடிய ஏதோ ஒரு கேள்வியை தான் ஒரு ஜேர்னலிஸ்ட் கேட்பான். அதுவும் குறிப்பாக வந்து எதிரணியில் இருக்க மீடியாக்காரனுடைய பத்திரிகை ஊடகவியலாளன் அப்படிதான் கேட்பான், அப்படிதான் கேட்கணும், அவன் அப்படிதான் கேட்பான். அதை எதிர்கொள்றதுக்கான பண்பு வந்து சீமானவர்களுக்கு இருக்கணும். இது நம்ம சொல்றது வந்து பிடிக்கலன்னா கூட அது கேட்டுக்காங்க, அப்படிதான். அதை கே எதிர்கொள்ளவோ இல்லை அது வந்து அவனை புறக்கணிச்சிட்டு போகிறதுக்கான புத்திசாலித்தனம் என்னன்னா, புறக்கணிச்சிட்டு போயிடலாம். தம்பி எனக்கு உனக்கு பதில் சொல்றதுக்கு விருப்பம் இல்லை தம்பி, நீ ப்ரெஸ் மீட்டை வந்து இது பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அது அப்படி தான் சொன்னார் அவர்கள். seeman அவர்கள் ஆரம்பத்தில் அதை அப்படி தான் சொன்னார், அப்படி தான் கையாண்டார், அதை சிறப்பாகவே கையாண்டார்.
ம். ம்.
ஆனால் அதன் பிறகு வந்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு சில வார்த்தைகளை விட்டார். அது வந்து தவிர்த்திருக்கப்பட வேண்டியது.
இப்போ தமிழ்நாட்டில் நிறைய தலைவர்கள் இருக்காங்க, நிறைய கட்சி தலைவர்கள் இருக்காங்க.
அது
இவ்வளோ பேருக்கு இல்லாத அந்த பிரச்சனை சீமானுக்கு மட்டும் நடக்கிறதுக்கு என்ன காரணம்? சீமானை மட்டும் ஏன் டார்கெட் பண்ணணும்? நீங்கள் சீமானை மட்டும் ஏன் சொல்கிறீங்க?
இல்லை சீமா, அதான் நான் சொன்னேன்ல, seeman அவர்கள் தமிழர்களுக்கான அரசியல் பேசுகிறார், அரசியலை முன்னெடுக்கிறார். அப்படிங்கும்போது சீமானை கோமாளியாக மாற்ற வேண்டியது வந்து அவர்களுடைய இது. இது வந்து அவர்கள் செய்கிறது தான். திராவிட கூட்டம் இதை செய்யும், அதுவும் திமுக மிக சிறப்பாகவே செய்யும். அப்படிங்கும்போது அவன் செய்கிறான் அப்படின்னு தான் தெரியுது இல்லை நமக்கு. நம்ம தானே கவனமாக இருக்கணும். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டான், ஏற்கனவே அரியலூர்லேயே அங்கே ஒரு இந்த மாதிரி நடந்துச்சு, இப்படி தொடர்ச்சியாக எல்லா ப்ரெஸ் மீட்லையும் நடக்கு. இப்போ ப்ரெஸ் கிளப் விஷயத்தில் சர்ச்சைக்கு ஆன அந்த கேரக்டரும் வந்து இதே வேலையை தான் செய்தது.
ம். ம்.
இந்த வேலையை செய்கிறதுக்காகவே அவங்க ப்ரெஸ்ஸு ரிப்போர்ட்டர்ஸுங்கிற பேரெல்லாம் அனுப்ப தான் செய்வாங்க. என் துறையை சார்ந்தது தானே, எனக்கு தெரியும்ல இவன் எதை செய்வான் அப்படிங்கிறது தெரியும்ல. அப்போ அதுக்கு தான் அவன் அனுப்புகிறான். அதை எதிர்கொள்கிற வித்தையையும் நம்ம கையால் தான் செய்யணும். அதில் வந்து மீடியாக்காரங்கிட்ட வந்து நீங்கள் வந்து அப்படி பேசுறது இப்படி பேசுகிறதெல்லாம் வந்து என்ன ஆகும்னா பொதுத்தளத்தில் உங்கள் மீதான மதிப்புகள் தான் வந்து கெட்டு போகும். அவன் உங்களை எரிச்சல் தான் சார் படுத்துவான், எனக்கு தெரியும், அவன் எரிச்சல் தான் படுத்துவான். ஆனால் எரிச்சல் படுத்தினாலும் அதை கையாளக்கூடிய வித்தையை நம்ம வந்து எப்போவுமே கையில் வச்சுருக்கணும்.
ம்.
உணர்ச்சி வசப்படக்கூடாது. இப்படி நம்ம சொல்கிறது கூட பிடிக்காது. அவன் அப்படியே கேட்டுக்கிட்டே இருப்பான், நாங்கள் வந்து கொந்தளிக்க மாட்டோமா, கோவம் வராதா அப்படின்லாம் இல்லை. அவன் அப்படி தான் கேட்பான். நம்ம வந்து அவனை புறக்கணிச்சிட்டு அவனை மௌனம் வச்சுட்டு அப்படி கடந்து தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. அவன்கிட்ட போய் இதே வந்து seeman ஒரு மீட்டிங்கில் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் சில சில கிளம்பிட்டு இருந்தான், இறங்கி போனார். நான் போய் சொன்னேன், இது seeman நல்லது கிடையாது, இது வந்து ஆபத்தானது அப்படின்ட்டு.
கீழே இறங்கிட்டார்.
அது ஒரு வகையானது, அதை வந்து தம்பிமார்கள் பார்த்துக்கலாம். அப்படி கூட்டத்துக்குள்ளே வந்து இப்போ இது பண்ணுறான், குடிச்சிட்டு வந்து எவனா செலம் பண்ணுறான், அவனை வந்து தம்பிமார்கள் செல்ல வாடா செல்ல குட்டின்னு அள்ளிட்டு போய் அவனுக்கு வந்து பால் ஜூஸோ தக்காளி சட்னியோ அதை கொடுக்கலாம், அது வேற.
ம். வாங்கி கொடுக்கலாம்.
ஆனால் இந்த ப்ரெஸ்ஸாக வந்து உட்காந்து ஒரு ப்ரெஸ் மீட்டுன்னு வந்து உட்காந்துட்டிங்கன்னா அதில் எல்லா தரப்பட்ட ஜெர்னலிஸ்டுகளும் வரதான் சார் செய்வான். ஒரு அது வந்து அண்ணாமலை கிட்டையுமே நடந்தது.
ஆமாம்,
எல்லா தரப்பட்ட ஜெர்னலிஸ்டுகளும் வருவான். நீங்கள் ஒரு ஜெர்னலிஸ்ட், அதுவும் இல்லாமல் பத்திரிகையாளர்கள் இந்த அரசியல் தலைவர்கள் வந்து நீ எந்த பத்திரிக்கை, நீ யார், அந்த கேள்விக்கு அதை கே கேட்கவே கூடாது சார்.
அது எல்லாருமே கேட்குறாங்க. அதை
அது ரொம்ப சிறுபிள்ளைத்தனமானது. இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை ஒன் டு ஒன் அண்ணாமலையை பேட்டி எடுக்க போகிறோம் அப்படின்னா அவர் வாங்க அப்படின்னு சொன்னால் அது வேற, அது தனியாக பார்க்குறோம். இல்லைன்னா அவர் வந்து பேட்டி கேட்டுறோம், நம்ம வந்து அவர் மறுக்கிறாரு, இல்லை நம்ம சீமானை பேட்டி கேட்குறோம், seeman மறுக்கிறாரு அப்படின்னா அது வேற. உனக்கு ஓ ஏ உனக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்ப்பா அப்படின்னா அது வேற.
என்னோட தனிப்பட்ட
ஆனால் அது தனிப்பட்டதாக போயிடும். ஆனால் ஒரு ப்ரெஸ் மீட்டு எல்லா பத்திரிகையாளர்களும் வர்றோம் அப்படின்னும் போது உட்கார வச்சுட்டிங்கன்னா, மைக் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மைக் இருக்கும், பிடிக்காத மைக் இருக்கும், எல்லாருமே இருப்பாங்க. அவன் ஜெர்னலிஸ்ட்டு, பொதுவான ஆள், பொதுவான ஆள் எல்லா தரப்பட்ட கேள்வியும் கேட்பான். எல்லா தரப்பட்ட கேள்வியும் எதிர்கொள்றதுக்கான உங்களுக்கு பக்குவமும் பண்பும் இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் தனித்தட்ட தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு பத்திரிகையாளரும் சந்திச்சு தனியாக பேட்டி கொடுத்துருங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ யாரும் கேட்க போகிறது கிடையாது. அவர் இந்த கேள்வி கேட்டால் அந்த கேள்வியை தம்பி அதை எடிட் பண்ணிடுன்னு சொல்லிலாம் முடிஞ்சு போயிரு.
ம்.
இதே மாதிரி சென்னையில் ஒரு ப்ரெஸ் மீட் இது மாதிரி தான். அப்போது எல்லா ப பத்திரிகை நண்பர்களும் வந்து ப்ரெஸ் மீட்டுன்னு உட்காந்தாச்சு. அப்போது ஜிக்னேஷ் என்ன பண்ணுறாரு, அதில் வந்து ரிபப்ளிக் சேனல், அவன் அர்ணாபோடைய, அவன் வந்து சங்கி தெரியுது, அர்ணாபோடைய ரிப்போர்ட்டர்ஸோடைய இதை மைக்கை எடுங்க அப்படின்னு காப்பில்.
ம்.
அப்போ நம்ம சபீர் வந்து உள்ளிட்ட நண்பர்கள் வந்து, இல்லை சார் ப்ரெஸ் மீட்டுன்னு வந்து உட்காந்துட்டீங்க, யார் இவங்களை மட்டும் புறக்கணிச்சு நீங்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்க முடியாது, கொடுக்குறாருன்னா மொத்தமாக கொடுங்க அப்படின்னா, இல்லை நான் அப்படி கொடுக்க முடியாது, அப்போ நாங்கள் புறக்க நாங்கள் அப்போ நீங்கள் வேணாம், நீங்கள் நாங்கள் ப்ரெஸ் மீட் நடத்தலை அப்படின்னா ஆ ஓகே அப்படின்னா அவன் கிளம்பிட்டார். அதுதான் இது. நீங்கள் வந்திருக்கிற அத்தனை இப்போ இருபது பத்திரிகையாளர் இருக்காங்கன்னா இருபது பத்திரிகையாளரும் வேலைக்காரங்க சார். அவன் ஒரு மீடியாவுடைய பிரதிநிதியாக வர்றான், வந்து வேலை பார்க்குறான், அவன் தொழிலாளர், அவன் தொழிலாளர் சார்பாக அவனுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, மேலே எடிட்டோரியல் அசைன்மெண்ட் கொடுத்துருக்கோம். இவர் வந்தாருன்னா இந்த கேள்வி கேளுங்க அப்படின்னு அசைன்மெண்ட் கொடுத்துருக்கோம். அந்த கேள்வியை கேட்கறதுக்கான இதோட வர்றாரு. ஆனால் அவர் ஒரு வேலைக்காரர். நாளைக்கு இன்னைக்கு என்டிடிவியில் இருப்பார், நாளைக்கு வந்து ரிபப்ளிக் போவார், இல்லைன்னா வந்து டைம்ஸ் now போவார், ஆ மாற்றிக்கிடுவாங்க.
அதுக்கேற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிறார்.
அந்த அரசியலுக்கு ஏற்ற அவருக்கு அந்த கொள்கை இப்போ பிடிச்சிருந்தா அந்த ஊடகங்களோட இதில் போவார். இப்போ அவர் கலைஞர் டிவியில் இருக்கிற இந்த இவர் சகோதரர் நாளைக்கு கலைஞர் டிவியிலேருந்து வெளியே வந்து ஜெயா டிவியில் போய் சேர்ந்தாருன்னா ஜெயா டிவிக்கு ஏற்ற மாதிரி கேள்வி கேட்பார்.
அதுக்கேற்ற மாதிரி
இதுதான் நடக்கும், சரிதானே? அப்படிங்கும்போது ஒரு ப்ரெஸ் மீட்டுன்னு வந்து உட்காந்துட்டா அந்த ப்ரெஸ் மீட்டில் எல்லா தரப்பட்ட கேள்விகளும் வரும். அதை எதிர்கொள்றதுக்கான பண்பு தான் ஒரு தலைமைக்கு அழகு, தலைவருக்கு அழகு. நம்ம அவன் வெறியே ஏற்றினாலும் கோவமே படக்கூடாது சார்.
இந்த தலைமை பண்புலாம் வந்து சீமானுக்கு இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம் இல்லை, தலைமை பண்பு இல்லை அப்படின்னு அது வந்து அந்த இதுக்குள்ளே போக முடியாது.
நீங்கள் என்ன சொல்றீங்க? இதுக்காக அதுதான் தேவை.
அதாவது சில இடங்களில் நம்ம எல்லாம் எவ்வளோ நாகரிகமாக, இப்போ நம்ம நான் இவ்வளோ நாகரிகமாக வெங்காயமாக பேசுகிறேன்ல, என்ன எவனா ஒருத்தன் வெறி ஏற்றுனான்னு வைங்களேன், நாலு மூக்கில் பஞ்சு விடணும் வரி வரத்தான் செய்யும். இது அந்த சூழல். அதே சமயம் சில நாற்காலியில் உட்காந்துருக்கும் போது சில இதோட சரிப்பா அப்படின்னு கடந்து போக முடியும். சில நேரங்களில் சில பேர் வாங்கின பிறகு உங்களோட இயல்பாக வந்து கூட நீங்கள் நடந்துக்க முடியாத நெருக்கடி உங்களால் வரும். நீங்கள் பைக்கில் போகிறீங்க, இப்போ எதிரில் முன்னாடி போகிறவன் தவறுதெல்லாம் உங்களை இடிச்சிட்டான் வச்சுட்டான்னு வைங்களேன், நீங்கள் வந்து ஒரு ந நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கீங்கன்னா அவன் அவன் வந்து ஆபாசமாக பேசுவான், நீங்கள் இறங்கி நாலு அப்பு அப்புன்னு கூட உங்களுக்கு தோணும். ஆனால் நம்ம இதை செஞ்சோம்னா அது இப்போ இந்த கேஸு போலீஸ் கேஸு இதாகும், எந்த நேரத்தில் வேலை பார்க்குற என்னங்கிற இதெல்லாம் வரும் அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிச்சோம்னா சரி போடா தூர போடா எனக்கு வேலை கிடக்குன்ட்டு கடந்து போனேன். இப்போ எதிரில் எருமை மாடு வருது, சாணியில் மங்கி வருது, இல்லை பன்னி வருது, சா சாக்கடையில் குளிச்சுட்டு வருதுன்னா நம்ம அது நம்ம மேலே உதறிட்டு போகுது சாக்கடைன்னு பதிலுக்கு நம்மளும் என்ன முடியும். இதை சொல்கிறதுக்கு சாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல இருக்கும்போது நமக்கு ஒரு எரிச்சல் வரத்தான் செய்யும். அதை கடந்து தான் பெய்யாகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இனிமேல் இன்னும் நெருக்குதல் வரும் சீமானுக்கு. இது ஆரம்பம் தான், இன்னும் சீமானுக்கு இது வரத்தான் செய்யும். seeman பல கட்டங்களை கடந்து வந்துட்டார்னு வைங்களேன். ஒரு பெண்ணை வச்சு இது பண்ணாங்க, நடிகையை வச்சு இது பண்ணாங்க அப்படின்னு தொடர்ந்து சீமானை எந்த வகையிலையாவது டீக்ரேட் பண்ணணும் அப்படின்னு எல்லா வகையிலும் முயற்சி பண்ணாங்க. அந்த நடிகை விஷயத்துலேருந்து இப்போ தான் நீதிமன்றத்தின் மூலமாக விடுதலையாயிருக்கார். இப்போ வேறு அதை திரும்ப அந்த வெப்பனை இறக்க முடியாது. இப்போ இந்த மாதிரியான வெப்பன்கள் தான் இறங்குவாங்க.
பண்ண முடியும்.
இதை வச்சு தான் பண்ணுவாங்க. தேர்தல் முடிகிற வரைக்கும் இது தொடரும் seeman அவர்களுக்கு. அதனால் அவர் தான் கவனமாக இருக்கணும்.
பொது பொதுவாக ஒரு சின்ன குற்றச்சாட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க, பத்திரிகையாளர்களுக்கே வந்து இந்த மாதிரியான ஒரு மனப்பாங்கு இருக்குது. இப்போ இதே ஒரு ப்ரெஸ் மீட்டில் திருமாவளவனை கேள்வி கேட்பாங்க.
ம்
அப்போ திருமாவளவன் வந்து கோவப்பட்டு கையை நீட்டி பேசுவார்.
ம்
எங்க கையை நீட்டி பேசுகிறீங்கன்னு கேட்டோன்னே நான் கையை கட்டி பேசுமான்னு கேட்பார்.
ம்
ஆனால் இதே இதில் வந்து seeman வந்து கையை நீட்டி இந்த மாதிரி இவ்வளோ இதுவாக கேட்குறாங்க, ஆனால் அவங்க அமைதியாகிடுறாங்க.
ஆ ம்
அப்போ பத்திரிகையாளருக்கும் இந்த மாதிரியான ஒரு மன மனப்பாங்கு இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் இதை கேட்குறாங்க.
சாதி மனநிலை சொல்றீங்களா?
ஆ அந்த மாதிரி மனநிலை இருக்குமா அப்படின்னு பரவலாக கேட்குறாங்க.
இல்லை, பத்திரிகையாளர் நம்ம கூட இருக்க தானே, நம்ம கூட தானே இருக்கிறவன் தானே. அவனுக்குள்ளேயும் எல்லா சாதி மத மொழி சார்ந்த எல்லா பிரச்சனையும் இருக்கக்கூடியவன் தானே. அது இருக்க தான் செய்யும். பத்திரிகையாளர்களுமே முந்தியெல்லாம் வந்து கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லுவாங்க, அப்படிதான். இப்போ ப்ரெஸ் மீட்டில் எதிரில் இருக்கவனை எரிச்சல் படுத்தி சண்டை போட்டு வெறியேற்றி அதை வந்து ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றுற அசைன்மெண்ட் அப்போ கிடையாது.
ம் இப்போதான் வந்துருக்குது புதுசாக அது.
இந்த சோசியல் இப்போ சோசியல் மீடியா வரவுக்கு பிறகு இது வந்து ட்ரோலாக மாற்றுறது, அதை வந்து இதாக்குறது, தர்க்கம் பண்ணுறது. ப்ரெஸ் மீட்னா கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்வியில் நாகரிகமாக அவர் ஒரு பதில் சொல்லுவார், seeman ஒரு பதில் சொல்லுவார், இல்லைன்னா இதில் இந்த இது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து என்னென்னா இதை வந்து பரபரப்பு சர்ச்சையாக மாற்றுற ஒரு கேரக்டர்கள்லாம் ஒரு குரூப்புகள் இருக்க தான் செய்கிறாங்க.
ம்
எல்லா ஃபீல்டுலேயும் இருப்பாங்கல்ல, நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான், அந்த மாதிரி இருப்பான்.
ம்
அது மாதிரி இந்த ம பத்திரிகை துறையிலையும் இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்காங்க. இன்னொரு ஒரு விஷயம், சுவாரஸ்யமான விஷயம் சொல்ல மாட்டேன். இந்த ப்ரெஸ் மீட்டில் இது வரைக்கும் நம்ம பத்திரிகையாளர் ப்ரெஸ் மீட்டில் பத்திரிகையால் கேள்வி கேட்குறவன, என்னடா தம்பி நீ சொல்லு தங்கச்சி, ஏன் தங்கச்சி சிரிக்கியா நீ அப்படின்னு உறவு முறை சொல்லி பேசுகிற ஒரே ஆள் seeman மட்டும். அவர் எல்லா இடத்துலையுமே உறவு முறை சொல்லி தான் பேசுகிறாரு. அதே மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டை ஜாலியாக வச்சிருக்கிறவரும் seeman தாங்க.
என்ன கேள்வி கேட்டாலும் பதில் இருக்கு.
எல்லா கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லக்கூடியவர், ஜாலியாக வச்சுக்கக்கூடியவர் seeman தாங்க. நீங்கள் நீங்கள் எடுத்து பாருங்க, எந்த தலைவர்களுக்குள்ள ப்ரெஸ் மீட் அது ஜாலியாக இருக்கான்ட்டு. ஆனால் சீமானுக்குள்ள ஜாலியாக இருக்குங்க, சிரிச்சு சிரிச்சு பேசுவார். தம்பி என்னடா தம்பி நீ சிரிக்க, கேள்வி கேட்குறவனே சிரிக்க வச்சு அவனை ஒரு கொண்டாட்டமாக வைக்கிறது தான் இது. ஆனால் அதுலேயுமே ஒருத்தன் வந்து சீமானை வெறியேற்றி விட்டு வார்த்தையை விட வைக்கிறான், நான் அவன் எவ்வளோ வெறியேற்றி விட்டுருப்பான் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. seeman அவர்கள் இது நம்ம அவருக்கு சொல்லி, நம்ம சின்ன பசங்க நம்ம சொல்லி இது அவருக்கு தெரிய வேண்டியதில்லை, அவருக்கு தெரியும். இந்த மாதிரியான வலைப்பின்னல்கள் சீமானுக்கு தொடரும், இனிமேலும் தொடரும்.
இல்லை, அவருடைய பார்வையில் என்ன நினைக்கலாம், இந்த மாதிரி நம்ம கேட்டால் தான் அடுத்த முறை இந்த மாதிரியான அநாகரிகமான கேள்வி அவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு அவருக்கு இருக்கலாம் இல்லையா?
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அவனுக்கு வந்து அவன் இன்னும் ஜாலியாயிரும். ஓ seeman இப்படி வெறியேற்றுனா அவன் அவனுக்கு அசைன்மெண்ட் கொடுத்த மேலே இருப்பான்ல எடிட்டரு, ஏ சூப்பர் தம்பி, இது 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 ஃபாலோ பண்ணு ஃபாலோ பண்ணு ஃபாலோ பண்ணு.
ம்
ஏன்னா நீங்கள் ஒரு கட்சி கூட்டத்தில் இருந்து கேள்வி கேட்டான் எப்படி எவனா சிலம்புனான்னு வைங்களேன், தம்பிமார்களை அள்ளிட்டு போயிடலாம், சரியா?
ம்
அங்கே மாட்டிக்கிடும், அவன் சிதைக்கப்படுவான், வாயில் தக்காளி சட்னி வரும். ஆனால் இங்கே ஜெர்னலிஸ்ட்டாக வச்சு கேட்கும்போது நீங்கள் அதை செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. அங்கே பதில் சொல்லணும், இல்லை புறக்கணிக்கலாம், இதுதான் செய்யணும். அதனால தான் இந்த மீடியா வெப்பனை எடுக்கிறது, அதை வந்து கவனமாக கையாள வேண்டிய சூழல் தாங்க இது. வேறு வழி இல்லை, தவிர்க்க முடியாதுங்க. இல்லைன்னா நீங்கள் தனித்தனியாக ப பத்திரிகைகளை சந்திச்சு உங்களுக்கு பிடித்தமானவர்களை சந்தித்து பிடித்தமானவர்கள பேசிக்காங்க. இப்போ தந்தி டிவி நடத்துது, மக்கள் மன்றமாக என்ன ஒரு நிகழ்ச்சி நடந்தாங்க, ப்ரெஸ் மீட் ஒன்று நடத்தாங்க, அது நல்லா இருந்துச்சு.
ம் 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 ஆமாம்.
ஒரு உரையாடல் இதாக இருந்துச்சு. அது இப்போ வேற பிரச்சனை இல்லை, பலதரப்பட்ட கேள்விகள் வரும். அது ஒரு அரங்கத்தில் நடக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா seeman அவர்களே அவருடைய அலுவலகத்தில் போய் ஒருத்தன் பார்க்குறான், அவன் கேள்வி கேட்குறான், வைக்கிறான், அது தனிப்பட்ட உரையாடல் பேர்.
தனி பிரச்சனை.
ப்ரெஸ் மீட்டுன்னு வந்துட்டு உட்காந்துட்டா அது seeman மட்டும் இல்லை, அண்ணாமலை, தமிழிசை, எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஸ்டாலின், உதயநிதி எல்லாருக்குமே இது பொதுவானது.
யாராக இருந்தாலும்
இதில் சுவாரஸ்யம் என்னென்னா, சீமான்ட்ட இவ்வளோ வம்படியாக கேள்வி கேட்குறாங்க, ஸ்டாலின்ட்ட கேட்க மாட்டாங்க. ஸ்டாலின்ட்ட ஆர்டர் படி கொஸ்டின் நம்பர் ஒன், அதில் சில நேரங்களில் அவர் ஆன்சர் அவரே படிச்சிடுறாரு. கொஸ்டின் நம்பர் நாலு அப்படின்னு அதுக்கு அதுக்கு அசைன்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அது கேள்வி கே எப்பா கேள்வி சார், நம்ம ஆள் வந்து ரைட் சைடில் நிற்காப்புல, அங்கேருந்து கேள்வி வரும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம ஆள் அங்கே இருந்துட்டு கேள்வி நம்பர் ஒன்று அப்படின்னு வாசி, அப்படி தான் அங்கே அப்படி இருக்குது. இங்கே seeman மாதிரியான ஆள்கள் எல்லா வகையான கேள்விகளையும் எதிர்கொண்டு பதில் சொல்லக்கூடிய திறன் திறன் படைத்தவர்கள். அங்கே அது இல்லை. அதனால் அவர்களுக்கு எழுதி கொடுத்து, இவங்களுக்கும் எழுதி கொடுத்து, கேள்வி எழுதி கேட்டு எழுதி பதில் சொல்லி அப்படின்னு போகுது. ஆக வந்து இந்த மாதிரியான விஷயங்களை சகிச்சு தான் ஆகணும், அதை எதிர்கொண்டு தான் ஆகணும்.
இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு, தர்ம சங்கடமான நிகழ்வு நடக்கிறதுக்கு ப்ரெஸ்ஸை சந்திக்காமல் விஜய் மாதிரியே போயிடலாமோ அப்படின்னு seeman நினைப்பாரா?
அது ஒரு இன்னும் சூப்பர். அது அவர் ஏன் உலகம் தனி உலகம், அங்கே போய் நீங்கள் கேட்க முடியாதுல்ல.
ப்ரெஸ்ஸை கேட்டால் கண்ணாடி ஏற்றிக்கலாம் மேலே.
ஆமாம், கிரீஸ்டப்பா த கிரீஸை தடவி விடுங்கிற மாதிரி அங்கே வந்து சிக்கல். அது விஜய் கிட்ட போய் சேர முடியாது, அணுகிறதுக்கு எளிமையானது இல்லைல்ல. கேட்டு பெரிய கேட்டாக இருக்குது, தாவி குதிச்சு போக முடியாது. இவர்கள் எளிய எளிதாக வந்து பேசக்கூடியவர்கள். அதான் அது. அவர் நடிகராகவே இருக்கார், இவர்கள் தலைவர்களாக இருக்காங்க. சில நேரங்கள் இந்த மாதிரி வெறியேற்றி விட்டுருந்தாங்க, அதில் கவனமாக இருக்கணும்.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போமா? நன்றி.
நன்றி.